Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் ஜோதிடர்கள் சொன்னதை அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிடர்கள் சொன்ன அந்த ஜோதிட வாக்கு என்னங்கிறத இன்ட்ரோட சொல்கிறேன், தெளிவாக முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மார்ச் மாதத்தில் கிரக நிலைகளுடைய அமைப்பு, கிரக மாற்றங்கள் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலன்கள் கிடைக்க போகுது. அப்படி கிடைக்கக்கூடிய அந்த பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குங்கிற விஷயங்களை ஜோதிடர்கள் கணிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி கணிச்சு சொல்லிட்டு இருக்கிறதுல இன்னைக்கு இந்த வீடியோவில் மீன ராசிக்கு சொன்னதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு இந்த டைம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த டைம் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். தெளிவாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதை பொறுத்து உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்பதை தெளிவாக அவங்க கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்சதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ மார்ச் மாத ராசி பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மார்ச் மாதம் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்கள்லாம் இருக்குது. ஸோ என்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பரிகாரம் செய்யணும், அதை செய்யறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஆரம்பத்தில் நவக்கிரகங்கள் மேலே யாருக்குமே நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் நம்பிக்கை வந்ததுன்னா அதற்கு காரணம் அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. ஸோ நம்பிக்கை வந்ததனுடைய அடிப்படையில் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத நம்பிக்கையோட வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கடவுள்கிட்ட கதறி நின்று கத்துனாலும் அழுதாலும் நடக்க வேண்டியது என்னமோ நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னென்னா கிரகநிலைகளும் கிரக மாற்றங்களும் தான். ஸோ முதல்ல என்ன மாதிரியான கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த மார்ச் மாதம் இதுதான் நடக்கும் என்று உங்களுக்கு கிரகநிலைகளும் கிரக மாற்றங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ராசியில் ராகு, சுக்கிரன், புதன், தகிரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் கேது, அயனசைன போகஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, இந்த மாதிரி கிரகங்கள் இந்த மாதம் வள வரப்போகுது. இதில் ரொம்பவே முக்கியமான சைன போகஸ்தானத்துலேயும், அதாவது அயன சைன போகஸ்தானத்துலேயும் ராசிலையும் மூன்று மூன்று கிரகங்கள் வந்து கூட்டணி மாதிரி சேர்ந்து அமைந்திருக்கு. இதுவே ஒரு யோக பலன் என்று உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கிரக மாற்றங்கள்னு பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து மார்ச்சியில் நிறைய இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு என்னைக்கு நடக்க போகுதுன்னா மார்ச்சுடைய 4ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரம் அன்னைக்கு ஆகிறாரு. அதை தொடர்ந்து மார்ச்சுடைய 9ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வக்ரம் ஆகிறாரு. அதை தொடர்ந்து மார்ச்சுடைய 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் அயனசைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் மார்ச்சுடைய 18ஆம் தேதி அன்னைக்கு வகர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசியிலிருந்து அயனசைன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் கரெக்டாக வந்து மார்ச்சுடைய 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் வகர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் இப்போ நீங்கள் என்ன பலன் மார்ச்சில் பெற போகிறீங்களோ அதை தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்ன பலன் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதாவது சிக்கனம் வீட்டை காக்கும், சேமிப்பை நாட்டை காக்கும் என்பதை நன்கு உணர்ந்து செயல்படக்கூடிய மீனராசி அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த மார்ச் மாதம் அறிவுத்திறனானது அதிகரிக்கும். கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு உங்களுக்கு அறிவுத்திறனானது அதிகரிக்கும். அதனால் நீங்கள் பேசுகிறதுல சாதுரியமாக பேசணும். அப்போ தான் உங்களுடைய காரிய வெற்றியானது ஈஸியாக கிடைக்க பெறுவீங்க. பணவரவு கூட உங்களுக்கு அதிகரிக்கும். நல்லா பணவரவை என்ஜாய் பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிருங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. இசை, நாட்டியம் போன்ற கலைகளில் ஆர்வமானது பிறக்கும். அதற்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் வீண் ஆசைகள்லாம் வந்து தோன்றலாம். அதை வந்து குறைத்துக்குங்க. மனதை கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. அது உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. சின்ன விஷயங்களில் மனநிறைவு உண்டாகும். ஸோ மனநிறைவு உண்டாகக்கூடிய அந்த சின்ன விஷயங்களை நல்லா என்ஜாய் பண்ணும் என்று உங்கள் ராசிக்கு இந்த மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இந்த மாதம் முன்னேற்றமானது காணப்படும். வாக்குவன்மை எந்த அளவுக்கு நீங்கள் வைத்து கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபமானது உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. புதிய ஆர்டர் தொடர்பாக பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்பு நேரலாம். ஸோ பயணங்கள் கண்டிப்பாக சென்று புதிய ஆர்டர்கள்லாம் ஈஸியாக வந்து பெற்றுக்குங்க. இது தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நிதானத்தை கடைபிடித்திங்கன்னா நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
சக ஊழியர்களோடு எளிதில் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால் சக ஊழியர்களோடு கவனமாக இருக்கணும். அலுவலகத்தில் கூட உங்களுக்கான அங்கீகாரம் அதிகரிக்கும். அங்கீகாரம் அதிகரிக்கிறதுக்கேற்ப செயல்படுங்க. அப்போ தான் நீங்கள் வெற்றி வாகையை சூட முடியும். அப்புறம் உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இடமாற்றம் வேணும்னு சொல்லி முயற்சி பண்ணிங்கன்னா இடமாற்றம் உங்களோட உத்தியோகத்தில் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் கிடைக்கும். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்களுக்காக உழைக்க வேண்டியது இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது காணப்படும். அதே சமயம் குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்றதா இருந்தால் மகிழலாம். வீட்டில் உள்ளவர்களோடு இருந்து வந்த மோதல்கள்லாம் உங்களுக்கு குறையும். அந்த மாதிரி சில சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது மகிழ்றது, வீட்டில் இருக்கக்கூடிய மோதல்கள் குறையிறது, இந்த மாதிரி குடும்பத்தில் உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக இருக்கும். அப்புறம் பெண்களுக்கு கூட கலைகளில் இன்ட்ரெஸ்ட் ஆனது அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணமானது வந்து சேரும். திறமையோடு செயல்பட்டிங்கன்னா பாராட்டு நீங்கள் ஈஸியாக உங்களோட துறையில் பெற முடியும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த பழைய பகைகள் மாறும். எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்பு அதை எப்படி செய்வது என்ற மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். அதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நன்மை தரும். அதனால் அவசர முடிவுகள் தவிருங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பற்றி முக்கிய முடிவுகள் எடுக்க நினைக்கணும். அடுத்தவர்களுடைய யோசனைகளை கேட்டு தடுமாற்றம் அடையாமல் இருக்கிறது நல்லது. அதுதான் உங்களுடைய எதிர்ப்புகளை அகல செய்யும். அதனால் அந்த மாதிரி இருக்க பாருங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை கிடைக்க செய்யும். சாதுரியமான பேச்சால் நன்மை கிடைக்க பெறுவீங்க. அதனால் சாதுரியமாக பேசுங்க. இது மாணவர்களுக்கு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்படி அனைவருக்குமே மீனராசிக்கு உங்கள் துறையில் என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த மாதத்துக்கு சொல்லிட்டேன். இப்போ நட்சத்திரத்துக்கேற்பவும் சில விஷயம் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு புரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். புரட்டாதியில் பிறந்தவங்க இந்த மாதம் ஊழியர்களுக்கு வர வேண்டிய அனைத்தும் வந்து சேரும். கேட்ட இடத்திற்கு மாறுதல் வந்து கெட்டும். மகான்களுடைய சந்திப்பு ஏற்படும். தங்கள் பிள்ளைகளுக்கு வரன் தேடக்கூடிய பெற்றோர்களுக்கு நல்ல சம்பந்தம் வந்து சேரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். உங்களை ஒதுக்கியவர்களே உங்களை தேடி வருவாங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்கள் நட்சத்திரத்துக்கு நடக்கும். அப்புறம் உத்திராடதியில் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழிலாளர்கள் ஓய்வில்லாமல் உழைக்க நேரும். அதற்கேற்றார்வாறு கூடுதல் வருமானமும் வரும். தொழிலதிபர்கள் நினைத்தபடி உற்பத்தி கூடும். புதிய ஒப்பந்தங்கள் வரும். லாபம் பெருகும். வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். உடல்நிலையில் இருந்து வந்த சிரமங்கள் முற்றிலும் நீங்கும். ஸோ இது உங்கள் நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி பலன் கிடைக்கும். அப்புறம் ரேவதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய்க்கு வந்து மருந்துக்கெல்லாம் வந்து கட்டுப்பாடு வந்து இருக்கும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு உடன் பணிபுரிகளுடன் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் உங்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். உடன் பிறந்த சகோதரர்களால் ஒன்று சேர்வீங்க. மனமாகாதவர்களுக்கு நல்ல வரன் வந்து சேரும். ஸோ நல்ல வரன் வந்து சேரும்போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரேவதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பரிகாரம் இந்த மாதம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை பூஜித்து வணங்கி வரணும். இதை செய்தீங்கன்னா எல்லா தடைகளும் நீங்கி காரிய அனுகூலம் உண்டாகும். மனதில் அமைதியும் ஏற்படும். அதனால் இதை பரிகாரமாக செய்யுங்க. அப்புறம் இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா திங்கள் புதன். சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா 18, 19, 20. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா 10, 11. முழுசாக உங்கள் ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் வரும். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் வேறு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.